Hi friends, welcome to Metro Story. Yes, எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இனிய சரஸ்வதி பூஜை நல்வாழ்த்துக்கள் மற்றும் ஆயுத பூஜை நல்வாழ்த்துக்கள், சரிங்களா? ஸோ இப்போ நம்ம ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்க மாதிரி நம்ம சுவாமி சார் வந்து ஒரு கைத்தறி கிட்ட அந்த மிஷின் வந்து ப்ரொடக்ஷன், அதாவது ஸோ நம்ம துணியெல்லாம் நெய்கிற இடம் எல்லாமே உருவாக்குறது, வேட்டி புடவைகள் அந்த மாதிரி எல்லாமே ஷர்ட் எல்லாமே உருவாக்குறோம் இல்லையா? ஸோ அந்த மிஷினுடைய ஓல்டு வெர்ஷன் தான் நம்ம இப்போ பார்த்துட்ருக்கோம். ஆக்சுவலாக இது இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா நியூ டெக்னாலஜியில் நிறைய மிஷின்ஸ் வந்துருச்சு. பட் அந்த மாதிரி மிஷின்ஸை வந்து அவங்க வந்து ஃபஸ்ட் ஆஃப் ஆல் வந்து இமேஜை போடாமல் பாரம்பரியமாக வரக்கூடிய அந்த தொழில்நுட்பத்தை வச்சு தான் இன்னமும் வந்து முன்னோக்கி போயிட்டுருக்கு உலகன்ற மாதிரி அவங்க ஒரு சிறப்பாக போட்டு அதுக்கு நம்முடைய சுவாமி சார் அவங்க இப்போ வந்து ஆக்சுவலாக இந்த ஃபெஸ்டிவலுக்கு வந்து முன்னிலையில் நடத்துகிறது நம்ம சுவாமிநாதன் தான். ஸோ அதை வந்து அவருடைய இமேஜை போட்டு சூப்பராக வந்து ஹாப்பி ஆயுத பூஜை நல்வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சைடில் இருந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஒரு டிஜிட்டல் இமேஜ் மட்டும்தான் இப்போ வந்து டிஜிட்டல் மீடியாவில் வந்து சர்க்குலேட் ஆகிட்டுருக்கு. ஸோ எல்லாருக்குமே அந்த பிராண்டை வந்து ப்ரொமோட்டும் பண்ணிகிட்ருக்கு. எஸ், ஆஸ் ஆஃப் நோ நம்ம சாமி சார் வந்து ஏகப்பட்ட ப்ரொமோஷன் வீடியோஸ் ஆல்பம்ஸ் எல்லாமே அந்த நிறுவனத்துக்கு பண்ணி கொடுத்துருக்காரு. ஸோ அந்த நிறுவனம் ஸோ சாமி சார் கூடிய இண்டிவிஜுவல் போஸ்ட்டாகவே அவங்க வந்து சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க. Because இது வந்து ஒரு குரூப் ஆல்பமாகவும் பண்ணியிருக்கலாம். பட் ஆஸ் ஆஃப் நோ அவருக்கு வந்து இண்டிவிஜுவல் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்க மாதிரி ஒரு டிஜிட்டல் வைஸில் கொடுத்துருக்காங்க. இது வந்து நமக்கு நம்ம சாமி சாரை இந்த மாதிரி பார்க்கக்கூடியது செம்ம ஷார்ட் டைமில், ஓகேங்களா? ஸோ இதுதான் அவருடைய ஆக்டிவிட்டி. அடுத்தடுத்த ஆக்டிவிட்டீஸ் வரும்போது நான் தொடர்ந்து உங்கள் வீடியோஸை அப்டேட் பண்ணுறேன். ஸோ நம்ம மெட்ரோ ஸ்டோரியை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துக்கோங்க, சரிங்களா? ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.